ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி வந்து நான் காஞ்சிபுரம் போயிட்டு அங்கேருந்து பல்லூர் பஸ்ஸை பிடிச்சி பல்லூர் இதெல்லாம் தரிசனம் பண்ண கிளம்புறேன். இன்றைக்கி வந்து நவம்பர் 9 பஞ்சமி, தேய்பிறை பஞ்சமி. நம்மளுடைய கஷ்டங்கள் விலகி நன்மைகள் பெருக எல்லாம் வல்ல நம்ம தாய் வாராகி தாயை வணங்குறதுக்காக கிளம்புறேன். எல்லோருக்காக நான் வேண்டிட்டு வரேன். எல்லோரும் இன்புற்று வாழ எங்கள் வாராகி அம்மா துணை நிற்பாள்.